யோவான் எழுதின சுவிசேஷத்துல மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய் மெய்யாகவே சொல்லுகிறேன். ஒருத்தன் பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு முன்னால சபைக்கு வருவதற்கு என்ன செய்யணும்? ஜலத்தினால மறுபடியும் பிறக்கணும். சர்ச்சுக்கு வரக்க ஞானஸ்தானம் வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஞானஸ்தானம் எடுத்த ஆண்டு தினம் மூவாயிரம் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். ஞானஸ்தானத்தை சபைக்குள்ளேயே வரணும் அப்படிங்கிற கோடு. இன்னைக்கு சபைக்குள்ள இருந்து நான் ஞானஸ்தானத்தை பிரசங்கிக்கிறோம். நானா எடுப்பேன், நான் எடுக்க மாட்டேன். நம்ம சொல்றோமா இல்லையா? நமக்கு அது குறிச்சு அக்கறை இல்லை. நல்லா எக்ஸசைஸ் பண்றோம். ஒரு ஒரு சிப்புப்பா, அதை சாப்பிட்டீங்கன்னா யாருக்கு தெரியும், ஒரு சிப்பு மட்டும் சாப்பிட்டு உடம்பு நல்லா வரும்னா திருட்டுத்தனமா அடிக்கிறான். ஒரு எனர்ஜி பவுடர் சாப்பிட்டா உடம்பு வரும் சாப்பிட்றான், அப்படித்தானே? ஆனா ஞானஸ்தானம் மட்டும் அது ஒரு நீதி. இயேசு எடுத்தாரு. நீ எடுக்கலன்னு சொன்னா நீ இயேசுவோட பெரிய பரிசுத்தவான், இயேசுவோட பெரிய தான் அர்த்தம், நீதிமான் தான் அர்த்தம். இங்க வேதம் வேதம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிறக்க முடியாது. நீ ஞானஸ்தானம் எடுத்து பாவம் மன்னிப்பு பெற்று ரத்தத்தினால கழுவு பண்ணி ஞானஸ்தானம் உடன்படிக்கை பண்ணதுக்கு அப்புறம் தான் தேவ ஆவியானவர் உனக்குள் வாசம் பண்றாரு. அதாவது உனக்குள் உள்ள வர்றாரு. அவர் எல்லாம் எங்கு யாபித்துக்கிற பரிசுத்த ஆவியானவர் மேல தங்கியிருக்கிறார். உனக்குள் வருவதற்கு நீ மனசை திறந்து உன் பாவ டஸ்ட்டை எடுத்து போடணும். யாராவது வந்துட்டா வாங்க சேர்ல உட்காருங்கிறோம். சேர்ல அப்படியே அழுக்கா இருக்கு. ஒருத்தர் நல்லா நீட்டா ட்ரெஸ் போட்டுருக்கிறாரு. சேர்ல உட்காந்து அப்படி அப்படி எடுத்து பார்க்கறாரு. மண்ணார் சேரா அழுக்கு வருது, உட்காருவாரு. இப்ப இயேசு உனக்குள் வாசம் பண்ணும், அழுக்கா இருக்கிற. அவர் சொன்னாரு, நான் பரிசுத்தர், ஆக நீங்களும். ஏன்னா நீ ஒரு நல்ல புடவை கட்டி நல்ல ஒரு துணி மாத்திட்டு ஒரு சேர்ல உட்காரக்கு துடைக்கும் போது சகல உலகத்தையும் படைச்சு நான் உனக்குள் வாசம் இருக்கும். இறுதி எப்படி இருக்கணும்? கள்ளம் கபடற்றதா இருக்கணுமா இல்லையா? புறாவை போல இருக்கணும்ல. நீ பாம்பை போல் வினா உள்ளவனாவே இருக்கிற. ஆண்டவரே பாம்பை போல் வினாவுன்னு சொன்னீங்களே, புறா போல கபடம் சொன்ன வார்த்தையை என்ன செய்ய கவனிக்கல? ரெண்டையும் செய்யணும். அப்படியானால் வேதம் சொல்லுது, ஜலத்தினாலும் ஆவினால் பிறவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டானா. நீ தேவனுடைய சபைக்கு அவர் அங்கீகரிக்கும் அங்கீகாரமே ஞானஸ்தானம். நீ ஞானஸ்தானத்துக்கு சபைக்குள்ள வந்தா அங்கீகாரம் இல்லை. நீ யாரோ வராங்க அவ்வளவுதான். அப்பா சொத்து எழுதுறாரு, பிள்ளைக்கு எழுதுறாரு. பக்கத்தா ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கிறான், நிக்கிறான். இவன் ரொம்ப ஹெல்ப்பா இருக்குன்னு சொல்லி அவனுக்கு எழுதுவாரா?
வேணா செய்வார், டேய் அவனுக்கு ஏதாவது செய்யுங்கடான்னு சொல்லுவார தவிர்த்து சொத்தை அவர் பிள்ளை மேல தவிர்த்து வேற பிள்ளை மேல என்ன செய்ய மாட்டாங்க. நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையான ஆசீர்வாதம் பண்ணா தேவனுடைய உடன்படிக்கை பண்ணலாம்னா, நீ பிறந்தது பாவம் செஞ்சனா யாரோட உடன்படிக்கை பண்ணிருக்கிற? பிசாசோட உடன்படிக்கை பண்ணிக்கிற. அந்த உடன்படிக்கை முறிக்காம ஒரு புதிய உடன்படிக்கை அவர் ஏற்படுத்த மாட்டாரு. ஏன்னா பழைய உடன்படிக்கை ஆண்டவர் முறிச்சு போட்டாரு. ஆனா நீ அந்த பழைய உடன்படிக்கை சுமந்து வர இன்னும் நீ விருத்த சேதனம் பெற்றவனாக நினைச்சிட்டு கிறிஸ்தவனா வாழ்ந்துட்டு இருக்கிற. ஆனா ஆவிக்குரிய விருத்த சேதனம் உண்டு. அதனாலதான் ஆவிக்குரிய விருத்த சேதனங்கிறது எப்படின்னா, அவர் ரத்தத்தினால என்ன செய்யறாரு? நம்மளை கழுவுறாரு. இது ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது. இத்தனை நாள் வந்து உடன்படிக்கை எப்படி இருந்துச்சு? ஒரு ஆடு மாடு பலி செலுத்து ரத்த சிந்தப்பட்டு அது பழைய உடன்படிக்கை. ஆனா புதிய உடன்படிக்கை ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்துவை பலியாய் கொடுத்தது. அவர் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. அவர் ரத்த சிந்தினார். மகனே மகளே நீ மனம் திரும்புவ, என்ன உடன்படிக்கை பண்ணி வா என்று அவர் தன் ஜீவனையே கொடுத்ததோ உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை வேண்டாம்னு சொன்னா அவர் செத்தது குறித்து உனக்கு அக்கறை இல்லை. அவர் உன் பாவத்துக்காக மரிச்சதுக்கு உனக்கு அக்கறை இல்லை. அவர் உனக்காக கண்ணீர் வடிச்சு உனக்காக தியாகம் பண்ண அக்கறை இல்லை. அவர் மரணத்துக்கு குறித்து உனக்கு அக்கறை இல்லை. உனக்கு நிர்விசாரமா தெரிகிறாரு. நீ ஞானஸ்நானத்தை புறக்கணிக்கிறது அவர் ரத்தத்தினால உடன்படிக்கை பண்ண ஆயத்தம் இல்லை அப்படின்னா உன் உடன்படிக்கை ரகசிய உடன்படிக்கை, அந்தரங்க பாவம் இருக்குன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? அப்போ பாஸ்டர் நான் எல்லாம் கரெக்டா இருக்கிறேன் பாஸ்டர், ஏன் பாஸ்டர் எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு காரியம் கூட வரும். அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ம் அப்ப ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கிறதுனா முதல் ஜலத்தினாலும் ஞானஸ்தானம் எடுத்து பாவத்தை கழுவி பரிசுத்தமான தேவ ஆவியை நம்ம அபிஷேகம் பண்ணுகிற ரெண்டு ஞானஸ்தானம் இருக்குது. கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்தானம் பைபிள் போட்டு படிச்சிருக்கீங்களா? கலாத்தியர்ல வரும். கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்தானம் என்ன? முதல்ல ஜலத்தினாலே, ரெண்டாவது ஆவினால் எடுக்கணும், ஆவி பரிசுத்தத்தில் இருக்கும். மூணாவது ஞானஸ்தானம் வருது கிறிஸ்துக்குள்ளான, அதான் அவர் ஆவியானவர்னு வச்சுக்கோங்களேன், அக்னிமயமானவர். இப்போ கிறிஸ்துக்குள் ஞானஸ்தானம் எடுத்துட்டியா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க நீங்க? கிறிஸ்துக்குள்ள எப்படி எடுக்கிறது? ஜலத்துல எப்படி ஞானஸ்தானம் எடுத்த அப்படின்னா, தண்ணிக்குள்ள நீ முழுகிட்ட, ஞானஸ்தானம் முழுகுனியா? அப்ப வெளியே தெரிஞ்சியா? ஞானஸ்தானம் கொடுக்கும்போது தண்ணிக்குள்ள முக்குறாங்களா? எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறீங்க? ஓ, எல்லாம் எடுத்துக்கிறீங்க. அப்போ சும்மா சொல்லக்கூடாது. ரூபனை தவிர்த்து எல்லாம் எடுத்துப்பாங்க. போது தண்ணிக்குள்ள முக்கிட்டாங்க, அப்ப தண்ணி மேல போகுது தெரியாதானே? அப்ப பாவத்துக்கு நீதிக்கு புது மனுஷனை தண்ணியிலிருந்து வர அப்படித்தானே? இப்ப கிறிஸ்துக்குள்ள ஞானஸ்தானம்னா நீ யாருக்குள்ள போகணும்? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக போயிடணும். நீ தண்ணிக்குள்ள போகும்போது வெளியே என்ன தெரிஞ்சது? தண்ணி தான் தெரிஞ்சு, அப்படித்தானே? இப்ப நீ கிறிஸ்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் யார் தெரியணும்?
என்னை பார்த்த இயேசு கிறிஸ்து தெரியணும். அத தேவ சாயல், கேரக்டர்ஸ். சாயல் வந்து கேரக்டர்ஸ், குணாதிசயங்கள். அவருக்குள் போகும்போது அவர் குணாதிசயங்கள் மாறணும். நீ உங்க அப்பா வித்து, உங்க அம்மா வித்து, அதனால பேசும்போது சொல்லுவாங்க, அவங்க அப்பனை மாதிரி செய்யறான் பாருங்க, அவங்க அப்பனை மாதிரி பேசுறான் பாருங்க அப்படின்னு சொல்லிருக்காங்கல்ல. எஸ் நோவா அப்படித்தானே? ஏ எங்க அப்பா மாதிரி பாரியா இருக்கு, அடையாளுக்கு பாரியா, எங்க அப்பாவுக்கு இல்ல. புரியுதா என்ன சொல்லுது? அவரை போல இருக்கிற தோட்டத்தில் அவரை போல இருக்கிற. சில பேசும்போது சொல்லுவாங்க, உங்க அம்மா மாதிரி வெடுக்கு வெடுக்கு நீ பேசிடுற, டக்குன்னு பயப்படாம சொல்லிடுற அப்படிங்கிறாங்க. அப்போ அம்மாவோட அப்பாவோட வித்து வித்து எனக்குள்ள இருக்குது, ஜின்னு இருக்குது, அப்படித்தானே? என்ன யோசிக்கிறத பார்த்தா டவுட்டா இருக்கா? இருக்கு. அப்படியானா இயேசு கிறிஸ்து வசனத்தினால் உங்களை ஜென்மித்தேன்ங்கிறாரு. வசனம் தேவனுடைய வார்த்தை, அவரால் ஜென்மிக்கப்படுகிறீங்க. உங்களை பார்த்தா இயேசு கிறிஸ்து மாதிரியே இருக்கணும். நீங்க அப்படியே இருக்கிறீங்க. காலையில பாஸ்டர் கண்ணாடியில பார்த்தேன், எனக்கு வால் முளைச்ச மாதிரியே தெரிஞ்சது, எனக்கு கொம்பு முளைச்ச மாதிரியே தெரிஞ்சது. ஏய் நீ வேற ஆளா இருக்கிறடா, என்னமா நீ வாச பேசுற என் புள்ள. எங்க என் பையன் ஒருத்தன் அடிச்சிட்டாங்க, அப்ப பேசினா பாருங்க அந்நிய வாசை. என் புள்ள தாங்க பைப்பில் தண்ணி பிடிச்சிருந்தா. ஓ வரும்போது அந்நிய பாச பேசினா அந்த புள்ள. ஆமாங்க, எப்பவுமே ஆவி நிறைஞ்சிருப்பா. குடத்தை நிறைக்கிறவ ஆவி நிறைஞ்சிட்டா, குடம் மாறி போச்சுன்னு சொல்லி அந்நிய பாச பேசிக்கிறா. அந்த அந்நிய பாசை அல்ல. தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமா இருந்தால் நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றவர்களா இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்துக்குரியவன் அல்ல. ஆவிங்கிறது வித்து. நீ ஆண்டவருடைய குணம் இல்லாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. உன் வீட்டுக்குள்ள வரக்கு ஒரு விதத்துல உனக்கு உறவு இருக்கணும். எவனாவது ஒண்ணு நண்பனா இருக்கணும், இல்ல உறவுகளா இருக்கணும். மூணாம் மனுஷன் வீட்டுக்குள்ள வந்துருவானா கேட்காம? அப்படியே வந்த விட்டுருமா? புடவை பிடிச்ச வெளியே வெளியில் எதுக்கு உள்ள வந்தேன்னு கேட்பமா இல்லையா? பரலோக ராஜ்யம் அப்படித்தான், தேவனுடைய ராஜ்யம் அப்படித்தான். அப்போ வேதம் சொல்லுது, யாருக்கு ராஜ்யம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்.
ம் ம் நல்லா கவனிங்க. ஆகையால் இப்ப தேவராஜ்யம் உங்களுக்குள்ள வாசிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் பார்த்தோம். இப்ப சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்துல நீக்கப்பட்டு.
பிடுங்கப்படுது. ஏன் அப்படின்னா அதற்கேற்ற கனிகளை தர ஜனங்களுக்கு ஒரு மரம் வச்சா கனி கொடுக்கணும். நீ ஆண்டவருக்குள்ள வளர்ந்தா கனி கொடுத்தாதான் தேவராஜ் இருக்கிற. நீ சபையில் என்னவா இருக்கிற? ஞானஸ்நானம் எடுத்து எத்தனை வருஷமாச்சு? உன்னால தேவனுக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப நீங்க தேவ ராஜ்யத்திலிருந்து உங்களுக்கு நீக்கப்பட்டுருச்சா? நீங்க தேவ ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறீங்களா? தேவ ராஜ்யத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க தேவ ராஜ்யத்துல இருந்தா கனி கொடுக்கணும். கனி கொடுக்கல அப்படின்னா தேவ ராஜ்யம் உங்களை விட்டு நீக்கப்பட்டுருச்சு. நீக்கப்பட்டா நீங்க எந்த ராஜ்யத்தில் இருக்கிறீங்க? பாத்தீங்களா? வேற ராஜ்யத்தில் இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு ஃபீலிங், அவரோட ராஜ்யத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கிறீங்க. ஒரு பையன் தவறு செய்து சிறைக்கு செல்லப்பட்டான். சிறையிலிருந்து வெளியே வரும்போது ஒரு நல்ல மனிதனாக வந்தான். அவனிடத்துல பத்திரிகையாளர்கள் பேட்டி காண்றாங்க, சிறை வாழ்க்கை உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சுன்னு. அவர் சிரிச்சு சொன்னாரு, சிறை வாழ்க்கை எனக்கு ஒன்றும் பெரும் கற்றுக் கொடுக்கல அப்படின்னு. எப்படி நல்ல மனுஷனா மாறி வந்துக்கிறீங்க சிறை வாழ்க்கை கற்றுத்தலன்னு? நான் பிறந்த கொஞ்ச நாள்லயே எங்கள் அம்மா அப்பா கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாங்கன்னு அந்த சிறையில் இருந்தாங்க. அந்த சிறையிலிருந்து கல்யாணம் பண்ணி மனைவி சிறையில் இருந்தாங்க. அப்புறம் ஒன்றும் பொறுத்துக்க முடியாத அதை போட்டு தள்ளிட்டாங்க. அப்புறம் இந்த சிறை கொண்டு வந்துட்டாங்க. இந்த சிறை கொஞ்சம் எல்லா தண்டிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, பாதிக்கப்பட்டவங்க. அவங்களோடு பேசும்போது மனசு சமாதானம் வந்துச்சுங்க. சரி, நல்லவனா வாழன்னு முயற்சி எடுத்து சில காரியம் செஞ்சுங்க. இன்னைக்கு நீங்க பேட்டி எடுக்கிறீங்க. சில சிறைகள் நம்மை சீர்படுத்துவதாக இருப்பது, சிறைகள் சீர்படுத்துவதற்கு, அடிமைப்படுத்துவதற்கல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு வருகிற பிரச்சனை நம்மளை சீர்படுத்துக்கு தவிர்த்து நம்மளை ஆண்டு கொள்வதற்கல்ல. ஆகையாலே ஆண்டுகளுக்கு விட்டு கூடாம அடிமத்திலிருந்து விடுதலை ஆவதாக வெளியே வர வேண்டும். ஆகையால் தான் வேதம் சொல்லுது, கனி கொடுக்கிறதுக்கு, கனி தருகிற ஜனங்களுக்கு தேவ ராஜ்யம் கொடுக்கப்படுகிறது. அப்ப தேவனுடைய ராஜ்யம், நாங்கள கிறிஸ்தவங்க எதுக்கு சொல்றோம்? அவர் ராஜ்யத்தில் இருக்கிறனால கிறிஸ்தவ ராஜ்யம். இப்ப நம்ம கிறிஸ்தவ ராஜ்யங்கிறோமே, அவருக்கு என்ன கனி கொடுத்திருக்கிறோம்? என்ன கொடுத்து? நற்குணம், நற்குணங்கள், மன்னிக்கிற சுவாபம். ஆண்டவர் சத்ரு சிநேகி சொன்னார். அதுக்காக போய் லூசிபரை சிநேகிக்க கூடாது. பிசாச போய் I love you லூசிபர்னா வந்துருவான், அவன் நேசிக்கிறான்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? யாரை நேசிக்கணும்? வேதாகம் என்ன சொல்லுது? அப்போ வேதாகம் என்பது இன்னொரு வசனம் கூட வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனம்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம்.
இயேசு கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு
அதற்கு இயேசு கலப்பையின் மேல் தன் கை வைத்து
பின்னிட்டு பார்க்கிற எவனும்
பின்னிட்டு பார்க்கிற எவனும்
தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன்
தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவன் அல்ல என்றார்.
அல்ல என்றார்.
நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம், நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு சரியா செஞ்சிட்டோமா? அதுங்க அர்த்தம். கொஞ்ச நாளைக்கு ஊழியம் பண்றது, கொஞ்ச நாளைக்கு ஊழியம் செய்யறதில்ல. ஒரு சகோதரர் சந்திச்சேன், அவர்கிட்ட கேட்டேன், என்ன பிரதர் ஊழியம் பண்ணுந்தீங்கன்னு. ஊழியத்தில் எந்த வருமானம் இல்லை பிரதர், நான் வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா பிரதர் நான் இங்கே சர்ச் ஓப்பன் பண்ணிக்கிறேன் வாங்கன்னாப்புல. என்னையா வேலைக்கு போகிறேன் சர்ச்சுன்னு? இப்போ ஆளுகளை வந்துட்டாங்க பாஸ்டர், ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் வந்திருக்காங்க, ஒரு பாஸ்டர் எங்களை ஒப்படைச்சிட்டாரு, நான் அதை ஊழியம் செய்கிறேன், நான் வர சந்தோஷம் அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்குற மறுபடியும் செக்யூரிட்டி ட்ரெஸ் போட்டு நிற்கிறாரு. ஏன் என்னையானா அந்த ஜனங்கள்லாம் அந்த பாஸ்டர் வேற ஒரு சர்ச் ஆரம்பிச்சு அங்கே போயிட்டாங்க பாஸ்டர், இங்கே வரல பாஸ்டர், அதனால வேலைக்கு ஆள் இல்லை பாஸ்டர். மறுபடியும் என்ன பண்ணிட்டேன்? நிலையற்ற நிலை. உனக்கு சந்தோஷமா இருக்கும்போது ஊழியம் பண்ணுவேன், கஷ்டம் வரும்போது விட்டுருவேன். தேவடி ராஜா பலவந்தம் பண்ணுது, நம்ம தான் பிடிச்சுக்கணும். உனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்துல நீ யாருக்காவது விட்டு கொடுத்துட்டீன்னா நியாயத்தீர்ப்புல கணக்கை கேட்கப்படுவேன். உனக்கு இந்த ஊழியத்தை கொடுத்தனே, உனக்கு இந்த காரியத்தை கொடுத்தனே, உனக்கு இந்த பொறுப்பு கொடுத்தனே, நீ இந்த பொறுப்புல இருந்தியே, என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ண? உண்மையிலே உனக்கு முடியலையா? உண்மையை செய்ய முடியலையா? சூழ்நிலையா? எல்லாம் ஆண்டவர் அறிவார், பார்க்கிறாரு. நீ தேவனுடைய ராஜ்யத்தில் நீக்கப்படுறாய், போவலியே அப்படிங்கிறார். ஆனா நான் பரம்பரை கிறிஸ்தவன், நான் பாஸ்டா இருக்கிறேன், அவரை நியமிச்ச வேலையில செய்யலன்னா அவர் என் ராஜ்யத்துல அப்புறம் பண்ணிடுவாரு. ஆனா இங்க சபை நடத்தலாம், நானு ஆட்கள்கிட்ட பேசலாம், நீங்களாம் வரலாம் போயிருவீங்க. அவரோட கோலை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவர் யாரை கொண்டு ஆகிலும் எதாய் செய்ய முடியும் அவர்னால. பிலேயாம் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் தீர்க்க சொல்ல வந்தான், கழுதை அவனுக்கு தீர்க்க சொல்லிட்டு இருந்துச்சு. ரைட்? யாரை கொண்டாலும் தேவராஜ்யத்தை கட்டிடுவாரு. அவருக்கு தேவை அவருடைய வேலை செய்யறதுக்கு யார் வேணா செய்வாங்க. இப்போ உன் வீட்டுல கல்யாண பந்தல் போடுற, கல்யாண பந்தல்காரன் வந்து கல்யாணம் க குழி தோண்டி குச்சி இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துருப்பான், கொஞ்சம் ஹெல்ப் பண்றதுக்கு வந்து ரெண்டு கல்லெல்லாம் போடுவான் பாருங்க, கல்லை பொறுக்கி போடுவான். அண்ணா நான் பிடிக்கணும் குத்துனா நல்லா ஆழமா போனானுவான். அந்த வீட்டுக்காரன் பரவாயில்லையே பக்கத்து வீட்டுக்காரன் ஹெல்ப் பண்றான்னு டீ வச்சு கொடுக்குறான், எல்லாத்துக்கும் கொடுப்பான், அவனுக்கும் கொடுப்பான், எல்லாத்துக்கும். அந்த அவன் வேலை செஞ்சு போனதுக்கப்புறம் அவன் போயிடுவான். ஏன்னா அவன் மொத்தமாக பேசிடுவான், பெருசாக தான் காசு தரணும். இவர் இருப்பார், இவர் தப்பா நினச்சிக்குவாருன்னு சொல்லிட்டு, அண்ணா இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுங்க தப்பா நினச்சிக்கோ, நூறுரூவா வச்சுக்கணும் அண்ணா, ஆ வெயினா அப்படி உடப்பான் பாருங்க. அவன் என்ன செய்வான், சரி செலவு காசுன்னு வாங்கிக்கிறான். அர்த்தம் புரியும் நினைக்கிறேன். வேலை செய்ய வந்த இவன் அல்ல, அவன் தான். அவனுக்கு சம்பளம் வந்துருச்சு, இவனுக்கு சம்பளம் வந்துருச்சு.
நீ தேவனுடைய ஊழியம் செய்யறேன்னு சொல்லிட்டு நீ செய்யற காரியத்தை முழுமையான முழுமையான ஆசை வராது, ஏதோ கிடைக்கும். வேதாகமம் சொல்லுது, கலப்பை மேல் கைவைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவன் அல்ல. இப்ப நம்ம தகுதி தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும், பக்கத்தால வந்துச்சு. இப்ப நம்ம தகுதியா இருக்கிறோமா? நம்மளால சொல்ல முடியுமா? தகுதியா இருக்குன்னு சொல்ல முடியுமா? தகுதியா இருக்குன்னா நம்ம கொடுக்கப்பட்ட பணிகள், நம்ம கொடுக்கப்பட்ட ஊழியம், நம்ம கொடுக்கப்பட்ட அழைப்பு, நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்தம், நம்ம எல்லாத்திலும் சரியா இருக்கிறோமா? இப்போ நமக்கே டவுட் வருது, நம்ம கிறிஸ்தவங்களா? ஆனா பெருமைக்கு என்ன சொல்றோம்? நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன், ஏதோ இதான் நம்ம நானும் கிறிஸ்தவன் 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 சொல்லி திரியிறோம். ஒரு பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்து இல்லை. கிறிஸ்து இல்லாம கிறிஸ்துவனா எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு அநேகர் ஏமாத்து கொண்டிருக்கிறோம். நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக்கிறோம், அவனுக்கு கிறிஸ்து இல்லை. கிறிஸ்து இருக்குமானா ராஜ்யம் கட்டப்பட்டிருக்கும். அன்றைக்கு வந்த மிஷினரிகள் தங்கள் பணத்தை, தங்களுடைய சொத்துக்களை வித்தாங்க. தங்கள் வீடுகள் வெளிநாடுகளிலிருந்து வந்தவங்க தங்கள் வீடுகளையும் காடுகளையும் அவங்க இடங்களில வித்து கொண்டு வந்து இங்க போட்டு ஊழியம் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய டேசிஸ், இன்னைக்கு பெரிய பெரிய சபைகள் இருக்கிற சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்லைன் சர்ச், அத்தனை சர்ச்சுகளும் மிஷினரிக்குது. அவன் தியாகம், அவனுடைய உழைப்பு, அவன் மனைவி இழந்திருக்கிறான், புருஷன் இழந்திருக்கிறான், பிள்ளை இழந்திருக்கிறான், சொத்தை இழந்திருக்கிறான், ஆசிரத்தை இழந்திருக்கிறான், எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஊழியம் பண்ணிருக்கிறாங்க. நம்ம ஆண்டவருக்கு கணக்கு பார்த்து வாழ்றோம். ஊருக்கு உபதேசம், ஊருக்கெல்லாம் கிறிஸ்தவன், என்னை பார்த்தா ஊழியக்காரங்கிறாங்க, கிறிஸ்தவங்கிறாங்க, என்னை பார்த்தா பரிசுத்தவாங்கிறாங்க, என்னை ஜெபிக்கிறோன்னு சொல்றாங்க. என்ன பிரயோஜனம்? உன்னால் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்கள்? எத்தனை பேர் மனம் திரும்பினார்கள்? எத்தனை பேர் இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள்? உன் மனைவி ஏற்றுக்கொண்டாளா? உன் பிள்ளை ஏற்றுக்கொண்டானா? உன் கணவன் ஏற்றுக்கொண்டானா? உன் தாய் ஏற்றுக்கொண்டாளா? உன் தகப்பன் ஏற்றுக்கொண்டானா? உன் சகோதரன் ஏற்றுக்கொண்டானா? எங்க கிறிஸ்தவம் போய் கொண்டிருக்கிறது? நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்ல வைக்கப்படுறோம், சத்தியம் சொல்ல வைக்கப்படுறோம். அவன் கோவிச்சுக்குவான். நம்ம அண்ணன் தம்பிக்கு சத்தியம் சொல்ல வைக்கப்படுறோம். அவன் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளுகிறான், ஏற்றுக்கொள்ளவில்லை, அவன் ரத்த பலி உன் தலை மேல இருக்கும். ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்துக்கு வந்து தேவனை ஆராதிக்கணும். நாங்க ஆலயத்துக்கு வரல, ஆலயத்துக்கு போல, சும்மா வீட்டுல உட்காந்து டிவி பார்ப்பான், உட்காந்து சீரியல் பார்க்கறான், சினிமா பார்க்கறான், சுத்துறான், கண்டதுக்கெல்லாம் தன்னை நினைச்சு கொள்றான். தேவனுடைய காரியத்தை நினைக்க மனம் இல்லை, நேரம் இல்லை. கண்டதுக்கெல்லாம் நேரம் செலுத்துறான். தேவன் உனக்கா ஜீவன் கொடுத்த தேவனுக்கு நேரம் இல்லை.
தேவனை விட எதை அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு நேரத்தை ஒதுக்குறியோ அது உனக்கு விக்கிர ஆராதனை. உன் பணமா இருக்கலாம், உன் படிப்பா இருக்கலாம், உன் தொழிலா இருக்கலாம், உன் நம்பிக்கையா இருக்கலாம், உன் தாய் தகப்பன் எதா இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக அதிகமா நேசிப்பேனா அது விக்கிர ஆராதனை. நான் சொல்லல, வேதாகமம் சொல்லுது, பொருளாசையாகி விக்கிர ஆராதனை. சில வண்டிவே பார்த்துருப்பான், சில செல்லவே பார்த்துருப்பான், சில பொருளவே பார்த்துருப்பான், சில பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொருத்தரும் செய்யறோமா இல்லையா? அது ஒன்று விக்கிர ஆராதனை வேதம் சொல்லுது. ஆகையால் கலப்பையில கை வச்சவன் யாரில் வைப்பான் தெரியுமா? பின்னிட்டு பார்க்கிறவன். போலாமா வேலாமா, அப்புறம் போலாமா, இன்னைக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்குமா தெரியுதே, வீட்டில் கேஸ் லீக்காக வெடிக்க போகுதுன்னு சொல்றான், நான் டயர்டா இருக்கு அப்படி படுத்துக்குவியா? யாரை ஏமாத்துறோம்? நம்மளை நாம ஏமாத்துறோம். நம்மளை செய்ய முடியலங்கிறோம், ஆனா நம்ம வேலையில செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். வேதம் சொல்லுது, கலப்பை மேல கையை வச்சு பின்னிட்டு பார்க்க எவனும் தேவனுடைய ராஜ்ய தகுதியானவன் இல்லைன்னா, ஒன்று அசதியானவன், நிர்விசாரம், அப்புறம் செஞ்சுக்கலாம், பயில் பிடிச்சுக்கலாம், அப்புறம் ஜெபம் பண்ணிக்கலாம், இந்த காரியத்தை அப்புறம் செஞ்சுக்கலாம், தள்ளி போடுறியா நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு? சோம்பேறிகளையும் அசதியானவன் கர்த்தர் பயன்படுத்துறதே கிடையாது. நினைச்சுக்கலாம் நம்மளை ஆண்டவர் பயன்படுத்துவார்னு. கர்த்தர் உன்னை பயன்படுத்தணும்னா அசதி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வேலையில் அசதியா இருக்கிறவன் சபிக்கப்பட்டவன் சொல்றாரு, சாபத்தை வைக்கிறாரு. நாளைக்கு ஒளி பண்ணிக்கிறேன், நாளைக்கு செஞ்சுக்கிறேன், அசதியானவன் நீ. ம் காரணம் இல்லாமல் காரணம் சொல்லுவான். போறதுக்கு சங்கடப்பட்டு உடம்பு சரியில்லை சொல்லிடுவோமோ, இல்ல எங்க சொந்தக்காரன் வந்துட்டாரு சொல்லிடுவோமோ. எந்த கம்பம் வந்தாலும் எடுத்துட்டு வா சர்ச்சுக்கு, தேவனுடைய காரியம் செய்யணும். தேவனுடைய காரியம் யாருக்காக விட்டு கொடுக்கிற? உறவுக்கா? உன் உறவு எடுத்துக்கொள்ளப்படும், நண்பரா எடுத்துக்கொள்ளப்படும், உன் பணமா எடுத்துக்கொள்ளப்படும், உன் ஆசிரமா எடுத்துக்கொள்ளப்படும், உன் சமானமா எடுத்துக்கொள்ளப்படும். காரணம் என்ன? நான் எரிச்சல பொறாமையில கோபத்துல பேசல. என்னை விட அதிகமா நேசிப்பவன் எனக்கு பாத்திரன் அல்ல. வேத வசனத்தை வெளியே போல, தப்பா நினைச்சுக்காதீங்க. பாஸ்டுக்கு யாரும் நத்திங், ஒண்ணுமே கிடையாது. வேத வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்றேன், அவ்வளவுதான். அப்புறம் காரணம் இல்லாம காரணம் சொல்றது முடிஞ்சுதா? இன்னொன்னு, எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்பதா. இந்த சபைகள் போனா நான் மேல அப்படியே நிறுத்துவாங்க பார்த்தேன், அந்த பாஸ்டர் கண்டுக்கவே மாட்டாங்கிறாரியா, யாராருக்கோ மேலிடம் கொடுக்குறாரு. என் சர்ச்சுக்கு ஒருத்தர் வந்தாரு, புள்ளி குளத்தில் இருக்கும்போது அவர் திடீர்னு வந்தார். அப்படி சர்ச்சில் உட்காந்தார். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஒரு மாதம் வந்தார். மூணு நாலாம் வாரம் வரல. ஏன் பிரதர் வரலன்னா, என்ன பாஸ்டர் நான் உட்காந்துருக்கிறேன், எனக்கு பிரசங்கம் பண்ணுறக்கோ வா இல்லை பாட்டு பாடுறக்கோ சங்கீதம் வாசிக்கிறதுக்கு எதுக்கோ என்னை விடுவீங்க பார்த்தா என்னை சும்மா உட்கார வச்சுட்டு அவர் உடம்பு இப்படி செக் பண்ணிட்டேன், விட்டுட்டீங்க, மற்றவன்லாம் வந்து போகிறேன் நான் அவ்வளோக்குதா அப்படின்னாப்புல. ஓ சரி, இப்போ எந்த சபைக்கு போகிறீங்கன்னு கேட்டேன். ஒரு குறிப்பிட்ட சபை சொன்னார். அங்கே விடுவாங்களான்னாப்புல. அவர் சொன்னார், அந்த பலிபீடத்தை தொட முடியாது. ஏண்டா தொட முடியாத இடத்துல தூரத்துந்த உனக்கு பக்கத்தில் சேர் போட்டு உட்காந்தனா இல்லையா? ஊழியம் என்பது இந்த மைக்கு பிடிச்சி பேசுறது ஊழியமே கிடையாதுங்க. அது எவன் வேணா செய்வான். நான் பேசுகிற வேலைத்தை யார் வேணா செய்யலாம். ரட்சிப்பு கர்த்தருடையது. நான் பேசுறேன்னா நீங்கள் மனம் திரும்ப போதில்லை, நான் பேசுறதுனால உங்க மாற்றம் இல்லை. அதான் சங்கீதக்காரத்தில் நீ படித்தோம், இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் நினைக்கிறேன். கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்யும். கர்த்தருடைய சத்தம் பாருங்க, கர்த்தருடைய சத்தம் அது வல்லமையானது. அது யார்கிட்ட வேணா புறப்படும். எங்கிட்ட இருந்து புறப்படும் நினைச்சுட்டா நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம். கர்த்தருடைய சத்தம் தான் கிரியை செய்யும். பாஸ்டரோட சத்தம் கிரியை செய்யாது. பாஸ்டர் சத்தம் வேணா உங்களை அசைக்கும். ஆஹா நல்லா பேசுறாரு, நல்லா பேசுறதுனால பிரயோஜனம் இல்லை. ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்பு உண்டாகுதான் கர்த்தருடைய சத்தம். மனமாற்றத்தை உண்டாக்க வேணும், அதான் கர்த்தருடைய சத்தம். என்னுடைய சத்தம் வேறு சத்தம், என் சத்தத்தினால எந்த பிரயோஜனம் கிடையாது. அப்ப வேதாகமம் சொல்லுது, நான் எதிர்பார்த்த காரியம் நடக்கல, ஆனால் சர்ச்சுக்கு வர மாட்டேன். உலக ஆசை கொண்டவன் என்ன செய்ய மாட்டான்? பின்னிட்டு பார்ப்பான். ஹல்லேலூயா. ஆராய்ச்சி இருக்கிறான், ஆராதிச்சுட்டு அவன் பொண்ணு தேடுறான். ஆறா நடத்துறவன் அவங்க அம்மா சொல்றாமா, நீங்கள் நின்று இருந்த இப்போ மூணாவது லைனில் ஒரு பொண்ணு அழகா இருந்துச்சுமா, அந்த பொண்ணை பேசி கேளுங்க. யாரை ஆராதிக்கிறான்? அவளை ஆராய்ச்சிட்டு இருக்கிறான். ஹல்லேலூயா. கர்த்தர் நியாயத்தீர்ப்புல கொண்டு நிறுத்தி போடுவார். சர்ச்சில் பொண்ணு பார்க்குற வேலையை வைக்காதீங்க. சர்ச்சில் பொண்ணு பார்க்குற ஸ்தலம் இல்லை. எங்கள் சர்ச்சுக்கு வந்துருங்க, அப்படியே நீங்கள் வந்துட்டு அந்த பொண்ணை காட்டுறேன், இந்த மாதிரி ஜாடை காட்டும் அப்படின்னு சிக்னல் காட்டும். அந்த பொண்ணு தானே. அவரு ஹல்லேலூயா அப்படியே ஆராய்ச்சி அந்த பொண்ணை பார்ப்பாரு. சர்ச்சில் நடக்குது நிறைய காரியம் சர்ச்சில். இந்த வீடியோ பார்க்குறோம், இயேசுவின் நாமத்தை சொல்ற உங்க சர்ச் அப்படி அப்படி சர்ச்சா இருந்துச்சுன்னா பாஸ்டர் நீ சபிக்கப்பட்டவன், அலர்ட் பண்ணாத, அவருடைய விசுவாசி சபையில் சேர்த்தாத, சகோதரியாக சகோதரனாக பாவிக்க வேண்டும். அதனால தான் என் சர்ச்சில் ஏன் என்ன சொல்ற காரியம் என்ன, என் சர்ச்சு பொண்ணுவே எடுக்கக்கூடாது. நீ பொண்ணு எடுத்துட்டீங்கன்னா, உள்ள உள்ள பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துட்டீங்கன்னா வரவன பொண்ணு பார்க்குற வேலை செய்வான தவிர்த்து ஆராதனை கலந்து கொள்ள மாட்டான். வேற சர்ச்சில் எடு.
அது மரியாதையா இருக்கும். சபைக்குள்ள சகோதரனா சகோதரி என்ன வரும்போது தான் நமக்குள்ள ஒரு ஐக்கியம் பலப்படும். தாங்குதல் சுமக்குது. ஒரு பிள்ளை தைரியம் நம்பி அனுப்புவான். என் பிள்ளைய அவன் பாக் தப்பா பார்க்க மாட்டான், என் பையனை தப்பா நினச்சிக்க மாட்டாங்க. ஏப்பா நீ போய் என் பிள்ளை கூட்டு வாப்பா, அவன் போய் வாலி போய் வாலி பிள்ளை கூட்டு வருவான், தப்பா தெரியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ராஜ்யம் நிறைவேறுகுது. வேற ராஜ்யம் வேற மாதிரி இருக்குது. இன்னைக்கு யூத் மீட்டிங்க பூரா என்ன நடக்குது? மனமாற்றம் நடக்கவில்லை, நம்பர் மாற்றம் மாறிக்கொண்டிருக்கிறது. யூத் மீட்டிங்ல நம்பர் மாறுது. இந்த புள்ள நம்பர் அவன்கிட்ட போது, அந்த பையன் நம்பர் பொண்ணு மாத்த வருது. கேட்ட யூத் மீட்டிங் இது பாஸ்டர்ஸ்க்கு பூரா தெரியுது. அதை தடுத்த சபை வளராதுங்கிறான். உனக்கு எச்சரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. எந்த ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, ஊழியக்காரன் இருந்தாலும் சரி, சபை ஒழுக்கத்துக்குரிய இடம், பரிசுத்தத்துக்குரிய இடம், கனத்துக்குரிய இடம், தேவ ராஜரிகம் பண்ணுகிற இடம், தேவன் அசைவாடுகிற இடம். பயபக்தோடு சபைக்குள் இருக்க வேண்டும். உலக ஆசை. சபைக்கு போலாமா? அங்க போனா ரெண்டு காசு கிடைக்கும், அங்க போனா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பான், அங்க போனா உறவுகளோட சந்தோஷமா இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எச்சரிக்கிற இயேசுவின் நாமத்தினால. உலக ஆசை நீ பின்னிட்டு பார்க்கிற கைப்புல வச்சுட்டு. அது மட்டுமா, பாவத்தை ருசித்து கொண்டிருக்கிறவன் சர்ச்சுக்கு போனா என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், ஏன் பிரதர் சர்ச்சுக்கு வரல? பாஸ்டர் உங்க சர்ச்சுக்குள்ள வந்தா தம் அடிக்க முடியாது பாஸ்டர், லைட்டாக ஞாயிற்றுக்கிழமையான கொஞ்சம் சர்ச் எடுப்பேன், அதெல்லாம் முடியாது பாஸ்டர், பாவத்துட்டு என்ன வர முடியல. பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்த்தேன். டிபி வந்து வீட்டில் படுத்திருக்கிறாரு, சாகிற நிலைமை. ஜெபிக்க குடும்பம் அன்னைக்கு இன்னைக்கு சொல்லும் போது அந்த பீடி செட்டு விட்டுருந்தனா இந்த வியாதி வந்திருக்காது. இன்னைக்கு டிபி வியாதி வந்துருச்சு, எல்லாம் செஞ்சு நான் பொழைக்க மாட்டேன் டாக்டர் சொல்றாங்க. அடுத்த நிலைக்கு போயிட்டேன். இப்ப இயேசு ஏத்துக்கிற. எதுக்கு? சாகும்போது நீ இயேசு ஏத்துக்கிறதுக்காக இயேசு அல்ல, சாகருக்கு முன்பாக இயேசு ஏத்துக்கணும். பிரச்சனை வரும்போது இயேசு ஏற்றுக்கொள்வதற்கு அல்ல, முன்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகர் எதுக்காக இயேசு ஏற்றுக்கொள்றோம்? என் வியாதி சுகமாகணும், என் தரித்திரம் தீரணும், என் வேலை கிடைக்கணும், என் ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதற்காக தேவனை தேடிக்கொண்டு இம்மைக்காக மாத்திரம் அவரை தேடுவீர்களானால் உங்களை விட பரிதபிக்கத்தக்கவன் யாரும் இல்லை என்று வேதாகமம் சொல்லுகிறது.